தைமகள் வந்தாள், அத்தைமகள் வந்தாள், அத்தை மகள் வந்தாள். அருமையான மாலை பொழுது. ஆதவன் ஒளிந்து கொள்ள இருள் எட்டிப் பார்க்கும் நேரம். மார்கழிப் பனி மண்ணைத் தழுவ, குளிர் நம்மைத் தழுவ குதூகலமான வேளை. இவ்வேளையிலே தமிழர் திருநாள் என்ற தலைப்பிலே இந்த அருமையான செண்பக தமிழரங்கில் எனது பொழிவினை ஆற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெருமதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, ஆய்வு மாணவர்களே மற்றும் தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான மாலை பொழுதிலே பொங்கல் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் பொங்கலை பற்றி சொல்லுகின்ற பொழுது, தைமகள் வந்தாள், அத்தைமகள் வந்தாள், அத்தை மகள் வந்தாள் என்று வர்ணிப்பார். அத்தை மகள் என்றால் அனைவருக்கும் ஆனந்தம். அதைப்போல தைத்திருநாள் என்றால் தமிழர்களுக்கு பேரானந்தம். தமிழர் திருநாள் என்பது இன்று நேற்று தோன்றிய ஒன்று அல்ல. சங்ககாலம் தொட்டு இந்த தமிழர் திருநாளானது கொண்டாடப்பட்டு வருகின்றது. சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று 1031வது குறட்பாவிலே தெய்வப்புலவர் திருவள்ளுவர் உழவின் மேன்மையை, இன்றியமையாமையை வலியுறுத்தி பேசுகின்றார். இந்த உலகத்திலே எத்தனை தொழில்கள் இருந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் ஏற்பட்டாலும் உழவு தொழிலே மிகச்சிறந்த தொழிலாக விளங்கி வருகின்றது. உழவு தொழில் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கொடுமை உண்டு என்று சொன்னால் அது வயிற்றுப்பசி. அந்த வயிற்றுப்பசி போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உணவு தலையாய ஒன்றாக இருக்கின்ற சூழ்நிலையில் உழவு தொழில் மேன்மையான ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த உழவு தொழிலின் ஒரு நிறைவாக தமிழன் அறுவடை திருநாளை தைத்திங்களிலே கொண்டாடி மகிழ்வதுதான் பொங்கல் திருநாள் என்பதை நாம் அறிவோம். சங்க இலக்கியங்களை புரட்டி பார்க்கின்ற பொழுது குறுந்தொகையிலே தை இத்திங்கள் தண்ணிய தரினும் என்றும், ஐங்குறு நூற்றிலே தை இத்திங்கள் தன்கயம் போல என்றும், கலித்தொகையானது தையில் நீராடி தவம் தலைப்படுவாயோ என்று சங்க இலக்கியங்கள் பொங்கலை பற்றி எடுத்து இயம்புகின்றன. மணிமேகலை காப்பியமானது மதுக்குழாம் அலங்கல் மாலை மங்கையர் வளர்த்த செந்தீ புதுக்களத்து எழுந்த தீம்பால் பொங்கல் என்று அருமையாக பொங்கலை பற்றி வருணிக்கின்றது. ஆக பொங்கல் திருநாள் நம்முடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்த ஒன்றாக இருக்கின்றது. வட மாநிலத்திலே தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது, ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கர்நாடக மாநிலத்திலே தசரா பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரள மாநிலத்திலே ஓணம் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் பெருமக்களால் பொங்கல் பண்டிகையானது கொண்டாடப்பட்டு நாம் மகிழ்ச்சியை எய்துகின்ற ஒரு விழாவாக இருந்து வருகின்ற சூழ்நிலையில் சங்க பாடல்களை பார்க்கின்ற பொழுது தை உன், தை நீராடல் என்று சங்க பாடல்கள் பொங்கலை, தை மாதத்தை பற்றி பேசுகின்றன.
புறநானூற்றிலே 22ஆம் பாடலில் குறுந்தோழியூர் கிழார் என்பவர் அலங்கு செந்நெல் கதிர்வேய்ந்த பாய்க்கரும்பின் கொடிக்கீரை சாறு கொண்ட களம் போல என்று பொங்கலை பற்றி எடுத்து இயம்புகின்றார். மணிமேகலை காப்பியத்திலே இந்திர விழாவானது பொங்கல் விழாவாக கொண்டாடப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். அந்த காலத்திலே வாழ்ந்த மன்னர்கள் காவிரிப்பூம் பட்டினத்தில் மக்களுக்கு முரசறைந்து பொங்கல் வரவிருப்பதை அறிவிக்கின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்பான் பாரதி. ஆக சங்க காலத்திலே பெண்கள் நல்ல மழை பொழியவும் நாடு செழிக்கவும் பொங்கல் நோன்பை கடைபிடித்தார்கள் என்று பார்க்கின்றோம். தை முதல் நாள் நோன்பை முடித்து தங்களுக்கு உதவிகரமாக இருந்த பூமி, சூரியன், கால்நடைகள் இவற்றிற்கு பொங்கலிட்டு படைத்து அவற்றிற்கு தங்களது நன்றி கடனை செலுத்திய நாளே பொங்கல் திருநாளாக கொண்டாடப்பட்டது என்று பார்க்கின்றோம். அந்த காலத்திலே இந்தியா, ஈழம் போன்ற நாடுகளை போர்ச்சுகீசியர்கள் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவர்கள் இந்த பொங்கலை பற்றி தங்களுடைய வரலாற்று ஏடுகளிலே குறிப்பிடுவதை நாம் பார்க்கின்றோம். கிபி 16ஆம் நூற்றாண்டிலே அப்போ டூபாய் என்னும் போர்ச்சுகீசிய அறிஞர் இந்துக்களின் பழக்க வழக்கங்களும் வாழ்க்கை முறைகளும் என்ற நூலிலே பொங்கல் எவ்வாறு கொண்டாடப்பட்டது என்பதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் கூறுகின்றார், பல நாட்களுக்கு முன்னரே ஏற்பாடுகளை ஆர்வத்தோடும் ஆரவாரத்தோடும் மக்கள் செய்ததாகவும், வீடுகளை பழுது பார்த்தல், குடிசைகளில் புதிய கூரை வேய்தல், வெள்ளை அடித்தல், வண்ணம் தீட்டுதல், அலங்கரித்தல் போன்ற வேலைகளில் அவர்கள் ஈடுபட்டதாக குறிப்பிடுகின்றார். மேலும் பொங்கல் அன்று சூரியனுக்கு செய்யப்படுகின்ற பொங்கல் வழிபாடு செய்யப்பட்டு பொங்கல் படைக்கப்பட்டது என்றும், மறுநாள் மாடுகள் அலங்காரம் செய்யப்பட்டு ஊர் பொது இடத்தில் மக்கள் கூடி வழிபாடு செய்ய காளையாட்டு போட்டிகள், மஞ்சு விரட்டு போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டதாக அந்த நூலிலே குறிப்புகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக பொங்கல் விழா தமிழனுடைய வாழ்வில் இரண்டர கலந்த ஒரு விழாவாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தை என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு குதூகலம் ஏற்படுகின்றது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். இன்றைய நாட்களை பார்க்கின்ற பொழுது தை பிறந்தால் வழி பிறந்திருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். தமிழகத்தை பார்க்கின்ற பொழுது சென்னையிலே புயல் மழை, நெல்லையிலே தூத்துக்குடியிலே வெள்ளம். ஆனால் நம்முடைய திருச்சி, கரூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்களிலே மழையே இல்லாத ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். கரை புரண்டு ஓடும் காவேரியில் தண்ணீர் இல்லாமல் தஞ்சை தரணியானது காய்ந்து அங்கே புதுநெல்லுக்கு வழியில்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக இந்த ஆண்டு பொங்கல் திருநாளானது ஒரு புது அரிசி இடப்பட்டு கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாளாக இருக்குமா என்பது ஒரு வினாவாக இருக்கின்ற சூழ்நிலையில் தமிழர்கள் எப்படியெல்லாம் இந்த பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது பொங்கல் போகி பொங்கல், சூரியன் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று நான்கு விதமாக கொண்டாடப்படுவதை நாம் பார்க்கின்றோம். போகி என்பது தங்கள் வீடுகளிலே இருக்கின்ற பழைய பொருட்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்து கொண்டு போய் ஒரு குப்பையிலே கொட்டிவிட்டு வீடுகளை சுத்தம் செய்து அந்த பொங்கலுக்கு தயாரிக்கின்ற அந்த போக்குகின்ற பழைய துணிகளையும் பழைய பொருட்களையும் போக்குகின்ற ஒரு விழா போகி பொங்கல் என்று நாம் பார்க்கின்றோம். போகி முடிந்து அடுத்த நாள் சூரியன் பொங்கல். அதிகாலையிலே எழுந்து வாசலுக்கு சாணமிட்டு அந்த வண்ண கோலமிட்டு கூழை பூவை செருகி அங்கே வண்ணம் தீட்டப்பட்ட புது பானையை வைத்து புது அடுப்பை கூட்டி அங்கே புது நீரிலே புது அரிசியை இட்டு அந்த சூரியன் பொங்கலை கொண்டாடுவதை நாம் பார்க்கின்றோம். தமிழர்கள் வாழ்வில் பொங்கல் ஒரு முக்கியமான திருநாளாக இருக்கின்றது. ஆக சூரியன் உதிக்கின்ற அந்த வேளையிலே அவர்கள் எல்லோரும் அந்த புது பானையில் பொங்கலிட்டு அந்த பொங்கலானது பொங்கி வழிகின்ற பொழுது பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று ஆரவாரத்தோடு ஆனந்த கும்மியிட்டு பாடுவதை சூரியன் பொங்கல் என்று நாம் அழைக்கின்றோம். அந்த வேளையிலே அவர்கள் உள்ளத்திலே மகிழ்ச்சி பொங்கி தாண்டவமாடுவதை நம்மால் உணர முடியும். அது சூரியன் பொங்கல். அந்த நாள் முழுவதும் அவர்களுக்கு அது ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நன்னாளாக விளங்கி கொண்டிருக்கும். அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல். மாடு என்பது உழைப்புக்கு பெயர் போன ஒன்று. மாடு போல் உழைக்கின்ற ஒரு தன்மையை மனிதர்கள் பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக மாடு என்பது மிகப்பெரிய ஒரு செல்வம். உழவனுக்கு மிக உயர்ந்த ஒரு கருவியாக இருந்து அவனை வழிநடத்தி அவனுக்கு தேவையான எல்லா வளங்களையும் பெற்றுத்தருகின்ற ஒன்றாக இருப்பது மாடு. அந்த மாடுகளையும் ஆடுகளையும் நன்றாக அங்கே இருக்கின்ற குளம் குட்டைகளிலே ஆறுகளிலே நன்றாக குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வண்ணமிட்டு மற்றும் குங்குமமிட்டு மாலையிட்டு அந்த மாடுகளை அழைத்து வந்து அந்த கட்டுத்தறிகளிலே கட்டி மாலை வேளையிலே அந்த மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் அவர்கள் சர்க்கரை பொங்கல் ஊட்டுவதை மாட்டுப் பொங்கல் என்று நாம் பார்க்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அன்று மக்களெல்லாம் ஊர்களிலே கூடி மஞ்சு விரட்டு விளையாட்டை நடத்துவதை நாம் பார்க்கின்றோம். அந்த மாடுகள் இந்த மனிதனுக்கு, அந்த உழவனுக்கு செய்த உதவிகளுக்கு நன்றி கடனாக மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் எடுக்கப்படுகின்ற விழாதான் மாட்டுப்பொங்கல் என்று நாம் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக இருப்பது காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்று சொன்னால் அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு இன்றியமையாத பொங்கலாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகத்திலே எத்தனையோ பேதங்கள் உண்டு. அதிலே ஒன்று வர்க்க பேதம். ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த பேதங்கள் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்திலே இயற்கையை நாம் பார்க்கின்ற பொழுது மலைகளும் இருக்கின்றன, மடுக்களும் இருக்கின்றன.
மேடுகளும் இருக்கின்றன, பள்ளங்களும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனிதனுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஆக இருக்கின்றவன் இல்லாதவனை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்கிறான். இது தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மனிதனை கீழ்த்தரமாக நடத்துவதோ அவனை கீழ்த்தரமாக நோக்குவதோ தவிர்க்கப்பட வேண்டும். ஆக அப்படி பார்க்கின்ற சூழ்நிலையில் யார் யாரெல்லாம் இந்த சமுதாயத்திலே ஏழைகளாக இருந்து அதைவிட பணியாளர்களாக இருந்து அந்த பணக்காரர்களுக்கும் செல்வந்தர்களுக்கும் முதலாளிகளுக்கும் தங்களுடைய பணிவிடையை செய்து அந்த காணும் பொங்கல் என்று அவர்கள் தங்களுடைய எஜமானர்களை சென்று கண்டு வணங்கி அவர்களை வாழ்த்தி அவர்களிடமிருந்து பரிசுகளை பெறுகின்ற ஒரு பெருநாள்தான் காணும் பொங்கல் என்று பார்க்கிறோம். ஆக இப்படி பார்க்கின்ற பொழுது தமிழனுடைய வாழ்க்கையிலே பொங்கல் நான்கு விதமாக கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். போகி பொங்கல், சூரியன் பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என்று நான்கு விதமாக பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஆக இந்த சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது விழாக்கள் என்பது தேவையான ஒன்று. விழாக்கள் இல்லை என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கை மிகவும் மோசமான ஒன்றாக மாறிப்போகும். எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் பிறந்த நாட்களை கொண்டாடி அவர்களை மகிழ்வித்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றோமோ, அதை போல இந்த மண்ணானது, இந்த பூமியானது, இந்த சூரியனானது நமக்கு எல்லா வளங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்குகின்ற சூழ்நிலையில் அவற்றிற்கு நாம் நன்றி செலுத்துவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஆக தமிழனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது அவன் இயற்கையை வழிபடுவதிலே ஒரு முத்தாய்ப்பாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பாரதி பார்க்கின்ற பொழுது அவன் பாடுகின்றான், காக்கை சிறகுகளிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா, பார்க்கும் மரங்களிலெல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா என்று இயற்கையிலே இறைவனை பார்ப்பதை நாம் பார்க்கின்றோம். இதற்கு முன்னதாக சென்று பார்க்கின்ற பொழுது குடிமக்கள் காப்பியம் என்று பார்க்கின்ற பொழுது சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும், பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் என்று இயற்கையை வழிபடுவதை நாம் பார்க்கின்றோம்.
ஆக இயற்கைதான் இந்த உலகத்தை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. சூரியன் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. புற்பூண்டுகளை பார்க்க முடியாது, விலங்கினங்கள் இருக்க முடியாது, பறவை இனங்கள் அழிந்து போகும், மனிதன் இருப்பதற்கே வழியில்லாமல் போகும். ஆக இயற்கைதான் இந்த உலகத்தை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் இயற்கையை வழிபட வேண்டுமா என்று சொன்னால், இயற்கையை விட இந்த இயற்கையால் நடத்தப்படுகின்ற, இந்த இயற்கையால் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற படைப்புகள் எல்லாம் உயர்ந்த படைப்பாக இருக்கின்ற மனிதனை மதிப்பதுதான், மனித நேயத்தோடு வாழ்வதுதான் உண்மையான இறை வழிபாடு என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆக மனித நேயம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. இறைவனை வழிபடுவது என்பது ஒரு ஏழை பணக்காரனையும் ஒரு பணக்காரன் ஏழையையும் மதித்து வாழ்வதுதான். வைரமுத்து அவர்கள் மிக அழகாக சொல்லுவார், மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், வாழும்போதும் செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா, வாழ்ந்த பின்னும் பெயரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா, எடுப்பவன் மனிதனா, கொடுப்பவன் மனிதனா, பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன் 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 என்று அழகாக குறிப்பிடுவார். ஆக பார்க்கின்ற பொழுது வாழ்க்கை என்பது எதில் அடங்கி இருக்கிறது என்று சொன்னால் பிறருக்கு உதவுவதிலே அடங்கி இருக்கிறது. அதுதான் உண்மையான வழிபாடு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அழகாகச் சொல்லுவார் திருவள்ளுவர், அறிவினால் ஆகுவது உண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று. ஆக நாம் எவ்வளவுதான் படித்திருந்தாலும் பட்டங்கள் பெற்றிருந்தாலும் நாம் பிறரது துன்பத்திலே பங்கெடுக்கவில்லை என்று சொன்னால் அது உண்மையான அறிவுக்கு ஒரு அழகாக அமையாது. ஆக பிறர் துன்பத்தில் பங்கெடுப்பதுதான் உண்மையான ஒரு வழிபாடாக இருக்க முடியும். ஆக இந்த பொங்கல் திருவிழாவிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி என்ன என்று சொன்னால், நாம் வழிபடுவது இயற்கையாக இருந்தாலும் இறைவனாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் இறைவனாலும் இயற்கையாலும் படைக்கப்பட்ட இந்த மனிதனை மாண்போடு நடத்துவதுதான் உண்மையான வழிபாடாக அமைய முடியும். ஆக பொங்கல் என்பது பொங்கி வழிவது. எப்படி அந்த பானையிலே இடப்பட்ட அரிசியானது அந்த தண்ணீரிலே கொதித்து அந்த ஆவியிலே வந்து நாம் உண்ணுவதற்கு ஏற்ற உணவாக மாறுகிறதோ, அதை போல இந்த சமுதாயத்திலே இருக்கின்ற அவலங்களை கண்டு பொங்கி எழுந்து ஒரு சமதர்ம சமுதாயத்தை படைப்பதுதான் உண்மையான பொங்கலாக, உண்மையான சமத்துவ பொங்கலாக அமைய முடியும். ஆக பொங்கல் என்பது பொங்கி வழிவது, அதாவது சமத்துவத்தை ஏற்படுத்துவது. எனவே அன்பார்ந்த சான்றோர்களே, பொங்கல் திருநாளிலே நாமெல்லாம் ஒரு சபதம் எடுக்க வேண்டும். நம்முடைய நாட்டிலே, இந்தியாவிலே, தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஏழை பணக்காரன் மற்றும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடுகளையெல்லாம் அகற்றி ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை ஏற்படுத்த நாம் முனைய வேண்டும். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மிக அருமையாக குறிப்பிடுவார். விவேகம் என்னும் வெள்ளி முளைத்து ஜாதி மதம் என்னும் சனி தொலைந்தால்தான் சமத்துவம் என்னும் ஞாயிறு பிறக்கும் என்று அழகாக குறிப்பிடுவார். மேலும் அவர் குறிப்பிடுவார், நான் ஒரு திருநீறு அணியாத இந்து, சிலுவை அணியாத கிறித்தவன், குல்லாய் அணியாத இஸ்லாமியன் என்று ஒரு சமத்துவ மனிதராக வாழ்ந்தவர். ஆக நான் இதை குறிப்பிடுவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மனப்பான்மையை, பெருந்தன்மையை கொண்ட ஒரு மனிதனாக வாழ வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய செல்வம் எது என்று சொன்னால் அறிவுதான். அறிவுதான் ஒரு மனிதனை வழி நடத்துகின்றது. ஜான் மில்டன் என்ற அறிஞர் மிக அழகாக குறிப்பிடுவார், "It is the mind that makes the heaven of hell and the hell of heaven" என்று. ஒரு மனிதனுக்கு மோட்சத்தையும் நரகத்தையும் கொடுப்பது எது என்று சொன்னால் அவனுடைய அறிவு ஆற்றல்தான். எனவே அறிவை பயன்படுத்துவோம். தந்தை பெரியார் அவர்கள் சொல்வதைப் போல இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு பேராற்றலை கொடுத்து அவனை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி அவனுடைய பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி நாம் மனிதனை மனிதனாக மதித்து வாழ்கின்ற பொழுது நாம் கொண்டாடுகின்ற அனைத்து விழாக்களும் பொருளுள்ளதாக அமைந்து, குறிப்பாக நாம் கொண்டாடுகின்ற இந்த தமிழர் திருநாள் மிக பொருள் உள்ளதாக அமைந்து நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய வளத்துக்கும் வளமை சேர்ப்பதாக. ஆக பொங்கல் என்று சொல்லுகின்ற பொழுது தரணி எங்கும் வளம் தழைக்கட்டும், கழனி எங்கும் நெல்மணிகள் நிறையட்டும், உள்ளமெங்கும் மகிழ்ச்சி பொங்கட்டும், பொங்கட்டும் புதுப்பானையில் பொங்கல், இனிக்கட்டும் புதுக்கரும்போடு வாழ்க்கை என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.